இன்னைக்கு அபிராமி அந்தாதியில் நம்ம ஆறாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது பாடல் வந்து மந்திர சித்தி பெறன்னு போட்டிருக்காங்க. நம்ம மந்திரம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து பலன் பெற அப்படிங்கிறதுக்காக இந்த பாடல் நம்ம பாடலாம். இப்போ அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை, சிந்தையுள்ளை மன்னியது உன் திருமந்திரம், சிந்துர வண்ணப் பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்தினியே. இப்போது இந்த பாடலோட விளக்கம் வந்து நான் இப்போ சொல்கிறேன். செக்கச் சிவந்த திருமேனி திகழும் அபிராமி அன்னையே, உன்னுடைய ஒளிமிகு திருவடி தாமரை பூத்த பாதங்கள் என் தலைமேல் திகழ்கிறது. உன் மூல மந்திரம் என் நெஞ்சில் ஒலித்து கொண்டிருக்கிறது. உன்னை தினம் தொழும் திருவடியார்களுடன் கலந்து ஆராய்ந்து எந்நேரமும் நான் பாராயணம் செய்து நின்னை என்றும் புகழும் ஆகம நெறியே ஆகும். இப்போ அபிராமி அந்தாதி பாடல் வந்து ஏழாவது பாடல். இந்த பாடல் வந்து எதுக்காகன்னா, துன்பம் வந்து பனியென நீங்க, அதாவது நமக்கு கஷ்டம் வரையில் பனி போல் கரைஞ்சிடணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பாடலை இப்போ நான் வாசிக்கிறேன். ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலெனும் மதியுறு வேணி மகிழ்நலு மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. இப்போ இந்த பாடலோட மீனிங் நான் சொல்கிறேன். இப்போது வண்ணத்தாமரையில் வாழும் பிரம்மனும் கீற்று பிறை நிலவை அணிந்த உன் கணவனுமாகிய சிவனும் திருமாலும் வணங்கி போற்றுகின்ற வண்ணச் சீராடிகளை உடைய அபிராமியே, சிந்துரத் திலகம் ஜொலிக்கும் சுடர்மிகு சுந்தரியே, தயிர் கடையும் போது மத்து சுழன்றாடுவதைப் போல் இவ்வுலகில் பிறப்பு வாழ்வு இறப்பென என் உயிர் சுழன்று சுழன்று ஆடி நலிந்திடாமல் நல்வாழ்வு அடைய நீ அருள் புரிவாய். இன்னைக்கு நாம் வந்து அபிராமி பட்டா் அருளிய அபிராமி அந்தாதி பாடல்ல இருந்து ஆறாவது பாடலும் ஏழாவது பாடலும் நம்ம பார்த்துருக்கோம். அதை நான் உங்களுக்கு படித்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.